தாம்பரம் ராமநாதபுரம் இடையே சிறப்பு ரயில் இயக்கம் தொடக்கம். வார இறுதி நாட்களில் சென்னையில் பணியாற்றும் பல்வேறு ஊர்களைச் சேர்ந்தவர்கள் சொந்த ஊருக்கு செல்லும் பொழுது கடும் கூட்ட நெரிசல் ஏற்படுகிறது. கூட்ட நெரிசலை கணக்கில் கொண்டு கூடுதலாக சிறப்பு ரயில்களை வார இறுதி நாட்கள் இயக்க தென்னக ரயில்வே முடிவு செய்தது. பயணிகளின் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் வகையில் சென்னை தாம்பரத்திலிருந்து ராமநாதபுரத்திற்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டு இன்று முதல் சிறப்பு ரயில் தாம்பரத்திலிருந்து புறப்பட்டு சென்றது. சென்னை தாம்பரம் ராமநாதபுரம் இடையே வாரம் ஒருமுறை இயங்கும் வகையில் சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. இந்த ரயில் வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் இயங்கும். அதன்படி ஜூன் 21, 23, 28, 30, ஜூலை மாதம் 5, 7, 12, 14, 19, 21, 26, 28 ஆகிய நாட்களில் தாம்பரத்திலிருந்து இரவு 7 மணிக்கு புறப்படும். சிறப்பு ரயில் மறுநாள் காலை 7:50 மணிக்கு ராமநாதபுரத்தை சென்றடையும். மறுமார்க்கமாக ராமநாதபுரம் சென்னை தாம்பரம் இடையே வாரம் இருமுறை, அதாவது சனி மற்றும் திங்கட்கிழமைகளில் இயங்கும் வகையில் சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. இவ்வாறாக தாம்பரத்திலிருந்து புறப்படும் ராமநாதபுரம் ரயிலில் ஏராளமான பயணிகள் சொந்த ஊர்களுக்கு சென்றனர்.
வாரம் முழுவதும் 7 நாட்களுக்கும் இந்த ட்ரெயினை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளோம். பரிசீலனை பண்ணுகிறோம். இதில் வந்து உள்ள டெமான்ஸ்ட்ரேஷனில் என்ன இதை நிலைமை ஏற்படுதுன்னு பார்த்துக்கிட்டு 7 நாளும் விடுறோம்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக விடுவாங்கிற ஒரு நம்பிக்கையில் மத்திய அரசுக்கும் ரயில்வே அமைச்சகத்துக்கும் திரு அண்ணாமலைஜி அவர்களுக்கும் பேராவூரணி ரயில்வே பயணிகள் சார்பாகவும் சென்னையில் வந்து நாங்கள் ஒரு 500 குடும்பத்துக்கு மேலே இருக்கிறோம். அந்த குடும்பத்தின் சார்பாகவும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் உங்கள்கிட்ட தெரிவித்துக்கிறேன். இந்த முதல் நாள் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சமைக்கு மிக்க நன்றி.